அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. இங்கே அஞ்சலி வந்து நான் இந்த அளவுக்கு உங்களை நம்பினேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்கன்ட்டு முரளிக்கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. யாரை நம்புறேனோ இல்லையோ, ஆனால் நான் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சேன்ல, ஆனால் அந்த நம்பிக்கை எப்படி சுக்குநூறாக உடைச்சிட்டீங்களேன்றாங்க. ஆமாம், நான் கெட்டவன் தான், நான் எல்லாரையும் பழி வாங்கணும்னு தான் நினச்சேன். ஏன்னா என் மனசில் அபி மட்டும்தான் இருக்கா, அபிக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளாரே வந்தேன் அப்படின்ட்டு எல்லா விஷயங்களையும் சொல்லும் போது அஞ்சலிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அக்கா நீங்கள் அதிர்ச்சி ஆகாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லை அபி, அவங்க இப்படி ஒரு முகத்தை காமிக்கும் போது எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? நான் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் இப்போ என்னடா இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு புருஷன் கூட நான் இவ்வளோ வருஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா, இந்த முரளிகிருஷ்ணா இப்படிப்பட்டவன் நிரூபிக்கிறதுக்காக பல முறை நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம்க்கா, ஆனால் அது நடக்கலை. ஏன் நீங்களே கூட அதை நம்பாத போயிட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த ரஸ்கல் உங்கள் மனசை ஏமாற்றி வச்சிருந்தான்றாங்க. முரளிகிருஷ்ணா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் அஞ்சலி இருக்கா இல்லையா, அவளுக்கு விஷயத்தை கொடுத்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக போகிறா, காப்பாற்ற முடிஞ்சும் காப்பாற்றிக்கோங்க. ஆனால் அபி நீ நிரந்தரம் எனக்கு சொந்தமானு ராகு பயங்கர கோவத்தில் போயிட்டு முரளிகிருஷ்ணாவை அடிக்கிறாங்க. அடுத்து என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.